South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் நகர்ல இருக்கிற ஷாஜி ஜமா மஸ்ஜித், அதுல வந்து ஒரு ஆய்வு நடத்துறாங்க. 16ஆம் நூற்றாண்டுல அந்த மசூதி கட்டப்படுது. அதுக்கு முன்பாக அது வந்து கல்கி கோயிலா இருந்துச்சு, அதாவது ஹரிஹர் அப்படின்ற கோயிலா அது இருந்துச்சு அப்படின்ற அடிப்படையில அதை வந்து ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில அங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கிற ஒரு சிவில் நீதிமன்றத்துல அந்த வழக்கு தொடுக்கப்படுது. அந்த அடிப்படையில அந்த ஆய்வுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த ஆய்வு நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல போராட்டக்காரர்கள் வெளியே போராடுறாங்க, அந்த ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஒரு கலவரமா ஒரு மோதலா மாறி இருக்கு. 5 பேர் பலியாகி இருக்கிறாங்க, 30 பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து Yogi Adityanath தான் காரணம், அவருடைய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, கோர்ட்ல ஒருத்தர் பெட்டிஷன் போடுறான். ஆதித்ய சிங்கோ ஏதோ ஒன்று பேரு, ஜட்ஜ் பேருன்னு நினைக்கிறேன். ஹிந்துத்துவ அப்ரிங்கிங் இருக்கு, எல்லாத்தையும் நோண்டி நோண்டி பார்க்கணுன்ட்டு ஜட்ஜ் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். அந்த மசூதியோட கமிட்டிக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம். அந்த சைட்ல எதுவுமே கேட்கல. கேட்கறது விட்டுவிட்டு ஆர்டர் போடுறாரு பாருங்க, இந்த மாதிரி ஆமா ஆமா நீங்க சர்வே பண்ணுங்கன்ட்டு. 2 மணி நேரத்துல சர்வே ஆரம்பிச்சிருது. குரோனாலஜியை புரிஞ்சுக்கோங்கண்ணா.
இந்த சர்வே வந்து 2 முறை நடக்குது இல்லையா?
ஜஸ்ட் 2 ஹவர்ஸ்.
முதல்ல ஒரு முறை போறாங்க.
இல்லண்ணா இல்லண்ணா இல்லண்ணா, 2 மணி நேரத்துல நடக்குது. எந்த 2 முறையும் இல்ல. ஆர்டர் வாங்கினாங்க, 2 மணி நேரத்துல போலீஸ் போர்ஸோட இறங்குறாங்க. ஒரு பெரிய முழக்கத்தை போட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ட்டு ஒரு பெரிய கும்பல் வந்துடுது கூட. அந்த அட்வொகேட் கமிஷனர் கூட, அட்வொகேட் கமிஷனர்னா கோர்ட் கமிஷனர்னா ஒரு அட்வொகேட்டை, ஒரு ஹிந்துத்துவ சைட்ல இருந்து ஒரு அட்வொகேட்டை போட்டு நீ போ ஆய்வு பண்ணுங்கிறாரு. இவர் உடனே ஒரு ஹிந்து மதவெறி கும்பலை கூப்பிட்டுட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷனோட இறங்கிடுறாரு. அவங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு என்ட்ரு ஆகுறாங்க. அந்த வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன், நீங்க சேர்த்து விடுங்க வேண்டாம். அப்படி உள்ள போறாங்க. அப்ப என்ன அர்த்த சமூகம் சும்மா பார்த்துட்டு இருக்கா இருக்கும். எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பீஸ்ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அந்த வீடியோஸும் இருக்கு.
இல்ல, ஆனா அவங்க கல் எடுத்து எறியறாங்க போலீஸ் மேல.
போலீஸ்க்கு எரியாங்க. நான் வந்துடுறேன், குரோனாலஜி வந்துடுறேன். நான் போலீஸ் ஒரு ஒருத்தனும் புடிச்சு இழுக்குது, புடிச்சு இழுத்து அடிக்குது. அதுக்கப்புறம் கல் வீச ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா இப்ப என்னன்னா, யூபியில எலெக்ஷன் டைம்ல ஓட்டு போட உள்ள முஸ்லிம்ஸ அந்த ஏரியால நின்று பேரிகேட் பண்ணிட்டு, அவங்க வீட்டுக்கு வெளியெல்லாம் நின்றுட்டு, அவங்க தெருவெல்லாம் இருக்கும்ல, அதுல நின்று பேரிகேட் பண்ணிட்டு நிக்கிறான். வராங்க கேட்க, ஓட்டியா போட வர மாட்டேங்கிறீங்கன்ட்டு. அப்ப வாக்குவாதம் ஆகுது. இல்ல போங்க மிரட்டுறாங்க, நீங்க ஓட்டு போடக்கூடாதுங்கிறாங்க. கல் எடுத்து வீசத்தான் தீருவான், வேற எங்க போய் சொல்றது? சுப்ரீம் கோர்ட்ல சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. 1.5 லட்சம் வீடு இடிக்கிறான் மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம். முஸ்லிம்ஸோட வீடு 1.5 லட்சம் வீடு இடிக்கிறாங்க புல்டோசர் ஆக்ஷன்ல. 7.5 லட்சம் பேர் அகதி ஆயிட்டு இருக்காங்க. 7.5 லட்சம் பேர் அகதி ஆயிருக்காங்க இந்த புல்டோசர் ஆக்ஷன்ல. சோ ஒரு கோவம் வருது, கல் எடுத்து அடிக்கிறாங்க. இங்க இவங்க ஷூட்டிங் ஃபயரிங் ஆரம்பிக்கிறாங்க. 5 பேர் செத்துட்டாங்க. எவ்வளவு கேஷுவலா இருக்குண்ணா இது. இது உங்க நாட்டுக்கு தேவையா? ஜஸ்ட் ஒரு 75 வருஷம் முன்பு, ஒரு 75 76 வருஷம் முன்பு 1947ல பார்ட்டிஷன் ஆனோம். நான் திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், பைத்தியக்காரத்தனத்துல இந்த நாடு போயிட்டு இருக்கு. பார்ட்டிஷனோட பெயினை மறக்காதீங்க. பார்ட்டிஷன்னால நம்ம ரொம்ப பின் அடைஞ்சிருக்கோம். 15 லட்சம் பேர் இறந்தது தவிர ஒரு பெரிய மாஸ் பாப்புலேஷன் இங்கிருந்து அங்க போச்சு. சிவில் வார்னா என்ன புரிஞ்சுக்கிறாங்களா? ஒரு 15% 20% கம்யூனிட்டி கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நீங்க தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அவங்களுக்கு எங்கேயும் நீதி கிடைக்கலன்னா அவன் வன்முறைக்கு இறங்க மாட்டானா?
இல்ல, அதை நீங்க நியாயப்படுத்த முடியாது. வன்முறை தவறுதான், யாரு செய்தாலும் தவறு, எதை செய்தாலும் தவறுதான்.
எதை நியாயப்படுத்துற? எதை நியாயப்படுத்துறோம்? நான் வார்ன் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு தள்ளப்படுவாங்க, நியாயம் கிடைக்காது. இப்போ ஒரு ஹிந்துவோட வீடு இடிச்சதுக்கு சுப்ரீம் கோர்ட் 25 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி தீர்ப்பு வந்தது. நானும் என்னடா அது புல்டோசர்ல இடிச்ச வீடுக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்றாங்கன்னு பார்த்தா அது ஒரு ஹிந்துவோட வீடு. இல்லீகலா முஸ்லிம்ஸோட வீடு இடிச்சதுக்கு எத்தனை இடத்துல நீங்க நஷ்டீடு கொடுத்துட்டீங்க? தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கொடுக்கல. இவன் பாட்டுக்கு இடிக்கிற ஒரு அக்யூஸ்ட் இருக்கணும், வீடு இடிச்சிடுறது. இப்ப மசூதி மசூதியா ஏறாங்க. இந்த மசூதியில சிவலிங்கம் இருக்கு, அதுல இது இருக்கு. 1947க்கு முன்பு இருக்கிறத எஸ்டாப்ளிஷ் ஸ்ட்ரக்சர்ஸ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்துருச்சு இல்ல? 91ல வந்தது இல்ல தீர்ப்பு. சந்திரசூட்க்கு என்ன வேலை அதுல போய் இன்டர்ஃபியர் பண்றதுக்கு? ஹிஸ்டரியோட வர்ஸ்ட் ஜட்ஜ் இந்த மனுஷன், அதுலதான் ரெக்கார்ட் வரப்போகுது. வர்ஸ்ட் ஜட்ஜ் இந்த இந்தியன் ஹிஸ்டரியில வரப்போறார் பேரு அவருக்கு. இல்ல இது தேவை இந்த நாட்டுக்கு? நீ ஒரு ஒரு மசூதியில நீ போய் சர்வே பண்ணிட்டு இருப்ப. 1600ல 1500ல கட்டின மசூதிக்கு என்ன போச்சு இப்போ உனக்கு? அன்னைக்கு காப்பாத்திருக்கணும், அன்னைக்கு காப்பாத்திருக்கணும். எங்க வீரோ ஜீரோ எல்லாம் போச்சு, பண்ணல, விட்டுட்டு போ, இப்போ கம்முன்னு போ. 10,000 கோயில் கட்டிவிட்ட.
இல்ல அன்னைக்கு காப்பாத்தி இருக்கணும்னா, இல்ல அன்னைக்கு காப்பாத்தி இருக்கணும்னா என்ன சொல்ல வர்றீங்க?
அன்னைக்கு காப்பாத்த முடியல விட்டுரு, அவ்வளவுதான். அது கீழே என்ன இருக்கு மேல என்ன இருக்கு என்னத்த பாக்குறதுக்கு இருக்கு?
இல்ல கீழே என்ன இருக்குன்னு தெரியாதே, எப்படி?
கடவுளே 400 வருஷம் கண்டுக்கல ஐயா, கடவுளே 400 வருஷம் 500 வருஷம் கண்டுக்கல உங்களை. உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? அல்ல, கடவுளோட முடிவு தானே. நம்பிக்கை இருக்குல்ல, கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு. இப்ப இது தேவையில்லாத ஒரு ஆணி புடிங்கிட்டு இருக்கீங்க, இது ஒரு தேவையில்லாத வேலைனா.
அந்த நம்பிக்கை உடைய மக்கள் இருக்கிறாங்க. இப்ப
என்ன நம்பிக்கையுடைய மக்கள்?
விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படிங்கிற ஒரு பெட்டிஷனர் இருக்கார் இல்லையா, அவரு தான் அந்த வாரணாசியில இருக்கிற ஞானவாபி மசூதி அதுலயும்
ஓகே, ஜான் வாப்பிக்கு போட்டாரு. நான் போடுங்க, நீங்க போடுறது அரசாங்கத்துக்கு ஒரு சட்டம், ஒரு ஃபோர்சைட் வேணாம். ஒரு கம்யூனிட்டியை ஹர்ட் பண்ணிட்டே இருப்போம், அப்புறம் இங்க லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகக்கூடாது, அமைதி வேணும்னு அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு? இங்கோங்க இப்போ இப்படி இந்த கதை எப்படின்னா போயிட்டு இருக்குன்னா, உங்க லோக்கல் ஜெனரல் ட்ரெயின்ல ஒரு சீட்டுக்கு இடம் இல்லை, ரிசர்வ்டு கோச்ல ஒரு சீட்டுக்கு இடம் இல்லை, ஆனா புல்லட் ட்ரெயின் வேணும் நம்மளுக்கு. இந்த பிரச்சனையை தீர்க்கவே இல்லை, புல்லட் ட்ரெயின் வேணும். இப்ப ஜப்பான்காரன் லோன் கொடுக்கலன்ட்டான். இது வரைக்கும் வாங்கின நிலம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஒரு ஒரு அல்வாயிடுச்சா? அது ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜாப்பனீஸ் ட்ரெயின் ஸ்பெசிபிகேஷன் பிரகாரம் தான் ட்ராக்கே கட்டப்பட்டிருக்கு இது வரைக்கும். இப்போ யூரோப்பியன் ட்ரெயின் ஸ்பெசிபிகேஷன் வரணும்னா, புது ஏஜென்சி வந்து கட்டணும்னா பெரிய ஆபத்து இருக்கு, பெரிய லாஸ் இருக்கு. தேவையில்லையே உங்களுக்கு. இதே மாதிரி இதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பக்தி இருக்கிறது வந்து நீங்க பல விதத்துல காட்டலாம். நீங்க தான் ஆறு வந்து என்னோட பக்தி இருக்கு எனக்கு, கங்கை மேல ஆறு மேல பக்தி இருக்கு. நீங்களே கங்கை நதி ரொம்ப புனிதமா நினைக்கிறீங்க, அங்க ஒரு தாட்டி குளிச்சாலே இருக்கிற பாவம்லாம் அழிஞ்சிருங்கிறீங்க. அதை தான் அசிங்கம் பண்ணி வச்சிருக்கீங்க. அதோட தண்ணி நெதர்லாண்ட்ஸோட டிச்சி தண்ணி அன்ட்ரீட்டட் சீவேஜோட மோசமா இருக்கு. இவ்வளோ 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 வந்து கவலைப்படக்கூடாது உங்க கடவுள் பத்தி எல்லாம். ஏன்னா நீங்க நிஜமாவே கவலைப்படல, உங்களுக்குள்ள இருக்கிறது வன்மம் மட்டும் தான். அந்த வன்மத்துக்கு ஒரு ஃபனல் இதெல்லாம்.
இல்ல அவங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. இப்போ ராம ஜென்ம பூமி வந்து அவங்க கட்டிட்டாங்கல்ல, ராம ஜென்ம பூமி வந்துருச்சுல்ல.
என்ன தத்துவம் இருக்கு? ஆமா, கட்டினதுக்கு அப்புறம் மோடி அங்க அயோத்தியால தோத்ததுக்கு அப்புறம் அயோத்தியாக்காரங்களை அவ்வளவு திட்டு திட்டினது கூடவும் பரவாயில்ல, சரி, அதில் கூட ஏத்துக்கலாம். ஆனா மோடி பண்ணாரு பாருங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் ஒரு தாட்டி சொல்லனா, பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாருல, அயோத்தியா தோத்துட்டாருல, அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் எங்கேயுமே சொல்லல. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அது எதிரில அந்த ஸ்வேரிங் இன் செரமனி இருக்கும்ல, நன்றி எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அப்போ உள்ள இருந்து ஜெய் ஸ்ரீராம் கத்திட்டாங்க, முறைச்சு பார்த்தாரு அப்படி.
ம்.
அந்த முறை முறைக்கிறாரு. ஜெய் ஜெகநாத்னாரு, ஜெய் ஜெகநாத்னாரு. ஒரிசாக்காரங்க பைத்தியக்கார பசங்க இவரு ஜெயிக்க வச்சுட்டாங்க. என்ன கொடுமையோ. சோ நீங்க இந்த பக்தியோட லெவல் அவ்வளவுதான். பவர் மணி புடுங்கிறதுக்காக இப்போ பீஃப்னாங்க யூபியில 185 கிராம் பீஃப் இருந்தா கூட முஸ்லிம்ஸை கொலை பண்ற கும்பல் இவங்க. 185 டன்னு ஒருத்தர் குடோன்ல இருந்தது, பண்டித் பூரன் ஜோஷி குடோன்ல. எவ்வளோனா 185 டன்னு கவு மீட் இருந்தது கோல்டு ஸ்டோரேஜ்ல.
ம்.
அதோட வேல்யூ 4 கோடியோ 5 கோடியோ. போவேன் ஜெயில உடைச்சிட்டு அந்த ஆளை கொலை பண்ணுங்களே பாப்போம். சும்மா இஷ்டத்துக்கு இது it's convenience, religion of convenience. இது எங்களுக்கு எங்க லாபமா இருக்கு அங்க ரிலிஜன் பேசிக்குவோம், எங்க எங்களுக்கு நஷ்டமா இருக்கு அங்க பேச மாட்டோம். எங்க ஆக்சுவலா தேவைப்படுதோ, ஹிமாலயாவை நல்லா வச்சிருக்கணும், கங்கையை நல்லா வச்சிருக்கணும், அப்புறம் நான் கண்டுக்க மாட்டோம். அங்க பிளாஸ்டிக்கை கொட்டுவோம், குப்பையை கொட்டுவோம், இங்க பிளாஸ்டிக் பொல்யூஷனை கொட்டுவோம், இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் பண்ணுவோம், அது கண்டுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வேணும், சாங்ஷன் வேணும்னா நாங்கெல்லாம் இயற்கை கும்பிடுறவங்க உடனே விடுறது. இப்படி எல்லாம் பக்தி இல்லை, இதெல்லாம் பக்தி சாக்கா சொல்லக்கூடாதுன்னா. இப்ப பாத்தீங்கன்னா இங்க நம்ம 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 சவுத் இந்தியால இங்க மாரிதாஸ்ன்ட்டு ஒருத்தர் இருக்கா. அப்படி மாரிதாஸ் மேல கோயம்புத்தூர்ல ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆயிருக்கு. ஹிந்து சென்டிமெண்ட்டை எஃபெக்ட் பண்ணனால இந்த ஆள் மனுஷன் மேல செக்ஷன்ஸ் வந்துருச்சு. ஒருத்தர் சிவஞானம் இருக்காரு கோயம்புத்தூர்ல. அவர் வந்து அவரோட தாயோட நகையெல்லாம் மெல்ட் பண்ணி அம்மா இறந்துட்டாங்க, ஒரு 10 வருஷம் ஆச்சு. ஸோ அவங்க சொத்து, அவங்க ஜுவல்ஸ் இருக்கும்ல, இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் மெல்ட் பண்ணி குருவாயூரப்பன் கிருஷ்ணருக்கு ஒரு கீடம் தயாரிக்கிறாரு.
ம். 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 ம்.
சரிங்களாண்ணா? ஒரு 35-36 பவுண்ட் கீடம், அதுல நகையெல்லாம் வச்சு பிரசன்ட் பண்றாரு. அதுக்கு துர்கா ஸ்டாலின் அம்மாவை இன்வைட் பண்றாரு சிஎம் ஃபேமிலியில இருந்து.
ம். ம்.
அந்த வீடியோ போட்டு மாரிதாஸ் என்னன்னா கெட்ட வார்த்தை பேசியிருக்கான். அப்படியெல்லாம் ஒரு Hindu sentiment, actual Hindu sentiment இதுதான் ஹர்ட்டிங்கா இருக்கு இல்லையா? அவர் எவ்வளவு நம்பிக்கையோட அந்த கோயிலுக்குள்ள போயிருப்பாரு. அப்ப அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணிட்டாரு. எவ்வளவு கோயம்புத்தூர்ல போலீஸ்காரன் களவாணி பையன் அவர் மாரிதாஸ் கிட்ட சொல்லிவிட்டான், இந்த மாதிரி உன் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்குப்பா சாமின்ட்டு. உடனே 6 வருஷம் வீடியோ எடுத்து போடுறான். இவர் பெரிய ஹிந்து காவலர் மாதிரி, I am sorry Ayyappan பாடினதுக்காக இவருக்கு கோவம் வருதான். அந்த அந்த வார்த்தைகள் எதுவுமே இல்லை. I am sorry Ayyappan, நான் வந்தா தீட்டான் தான் அந்த அம்மா பாடுது. அதுல எங்க இன்சல்ட் இருக்கு ஐயப்பனுக்கு? சொல்லுங்க.
அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையெல்லாம் எழுப்புறாங்களே.
இனிமேட்டு ஏசுதாஸ் பாடின ஹரிவர சரணத்தை போடாதீங்க, அது மட்டும் பண்ணிட்டோம், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆனா இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னா, இந்தியன் கல்ச்சர்ல வந்து சில விஷயங்கள்லாம் எந்த மதத்துக்கு உட்பட்டது இல்லை, சரிங்களா?
ம்.
அப்படி நீங்க கிளைம் பண்ணீங்கன்னா ஐயப்பன் ஸ்டாச்சு ஒரு புத்திஸ்ட் ஸ்டாச்சு, சமணர் மார்க்கம் சேர்ந்த ஸ்டாச்சு. நீங்க வயநாட்டுல எந்த காட்டுக்கு போனாலும் சமணர்கள் தான்.
இல்ல இப்ப என்னவா இருக்கு? இப்ப அந்த கோயில் என்னவா இருக்கு? அந்த கோயிலுக்கு யார் போறாங்க?
Very good, very good. இப்போ இருக்கிறதான் பேசணும், பழசு பேசக்கூடாதுல்ல, கரெக்டா?
இல்ல அது தெரியாதுல்ல. அ, அ.
சர்வே பண்ணலாம், சர்வே பண்ணலாம், எடுத்து பார்க்கலாம், தெரியாம இருக்கிறது தெரிஞ்சுக்கலாம். என்னத்துக்கு தெரிஞ்சுக்கிறீங்க? இருக்கிறது இருக்கிற மாதிரி விடுங்க சார். கொஞ்சம் கல்வி மேல கவனிங்க, உங்க ஹெல்த் இஷ்யூஸ கவனிங்க. நாட்டுல பெரிய பிரச்சனை இருக்கு, பொல்யூஷனை கவனிங்க, பாவர்ட்டி இருக்கு, 80 லட்சம் பேருக்கு இன்னும் ஃப்ரீ ரேஷன், 80 கோடி மக்களுக்கு ஃப்ரீ ரேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இதை கவனிங்க. முன்னேறத்துக்கு வழி பாக்குறதா இல்ல இந்த பிக்காளி பசங்க மதம் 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 சொல்லி அலைகிறாங்களே இவங்க பின்னாடி போறதா?
ம், ம்.
கடவுள் வீக் இல்ல சார், கடவுள் வீக் இல்ல. உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல கடவுள் மேல, இதுவும் நம்பு, அவர் வீக் இல்ல. நீ காப்பாத்தினா கடவுளெல்லாம் காப்பாற்ற முடியாது, நீ காப்பாத்தினா கண்டிப்பா காப்பாற்ற முடியாது, அது உறுதியா தெரியும்.
இல்ல ஆனா அந்த சென்டிமெண்ட் இருக்கிற ஹிந்துஸ் பாதிக்கப்படுறாங்கல்ல.
அதனால என்ன பாதிக்கப்படுறாங்க? 100 கோடிக்கு மேல மக்கள் இருந்து 120 கோடி மக்கள், ஆக்சுவல் கரெக்டா சொன்னா ஃபிகர் 120 கோடி இந்துக்கள் இருக்காங்க இந்த நாட்டுல. இவ்வளவு பெரிய மக்கள் இருந்து உனக்கு பயமா இருக்கு, நாங்க பாதிக்கப்படுறோம்னா அப்ப நீ எதுக்கு இருக்க? அப்போ எவ்வளவு பெரிய இது ஆயிடுது. இப்போ தன்னை மேலேயே காரியம் துப்புற மாதிரி ஆகுது இல்ல இது. எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க பாதிக்கப்படுறோம், அவ்வளவு வீக்கா இருக்க, வேற என்ன சொல்றது? நான் சிம்பிளா இருக்கணும். இவங்க எப்படி வந்து ஒரு குஜராத் மாடலை நாடு முழுக்க எடுத்துட்டு போயிட்டு யூபி மாடலை வச்சு ஆட்சியில உட்கார்ந்துருக்காங்களோ அதை கண்டினியூ பண்ணணும்னு பாக்குறாங்க. மக்கள் எப்பவுமே ஒரு ஒரு பரபரப்புல இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அமைதியா அமைதியா எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்கல, சரிங்களா? ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்கல. நாங்க இந்துக்கள் மட்டும் ஒற்றுமையா இருப்போம், ஓட்டு மட்டும் பாதுகாக்கிறோம். ஏன்னா இவங்க தெரியும்ல எவ்வளவு இந்துக்கள் இருக்காங்கன்ட்டு. மைனாரிட்டி ஓட்டு தேவையில்லை இன்னைக்கு அவங்களுக்கு.
அப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, அது உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சம்பலா இருந்தாலும் சரி, சபரிமலை ஐயப்பனா இருந்தாலும் சரி, பழச பேச வேணான்றீங்க.
நான் பழச பேசுங்க சார், உண்மையா பேசுங்க, ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டா ஃபேக்ட் மாதிரி பேசுங்க, அப்படி பேசுங்க. நீ சும்மா சர்வே எடுப்ப, ஒரு ஃபவுண்டைனை பார்த்து சிவலிங்கங்குவ, ஒரு ஃபவுண்டைன், அந்த கியான்வாபி மாஸ்க்ல ஒரு ஃபவுண்டைன், கால் கழுவுறதுக்காக ஒரு ஃபவுண்டைன் வச்சிருக்காங்க, அது சிவலிங்கம்னு சொல்லுவேன். அதுக்கு இல்லாத கட்டுக்கதை கட்டுவீங்க. அப்படி பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி நீங்க ஹிந்துஸ் வந்து முஸ்லிம்ஸ்னால ஒதுக்கப்பட்டாங்க. அப்ப அதுக்கு முன்பு சமணர்கள் யார் ஒதுக்குனாங்க? இப்போ சமணர்கள் யார் கொலை பண்ணாங்க? மேசிவா பண்ணாங்கல்ல ஆதி சங்கராச்சாரியர் பீரியட்ல, ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் இருக்குல்ல.
இல்ல அப்ப இந்து மதமே இல்லையே.
இல்ல, அதான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இந்து மதம் இல்ல, சமணர் மதம் இருந்தது. அப்ப எங்களது எங்க அழிஞ்சு போச்சு? அப்போ சமணர்கள் இருக்காங்கல்ல, அப்ப அவங்களும் கேட்கணும்ல. அந்த பின்னாடி போயிட்டே இருக்கலாம். நீ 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 ஃபிஃப்த் செஞ்சுரியில இருந்து ஆரம்பிங்க, அப்போ செகண்ட் செஞ்சுரியில இருந்து ஆரம்பிங்க, பிசில இருந்து ஆரம்பிங்க. இதுக்கெல்லாம் எண்ட்லெஸ்னா. I'm saying ஹிஸ்டரிய வந்து ப்ராப்பரா தெரிஞ்சுக்கோ, வன்மத்துக்காக யூஸ் பண்ணாத, நிறைய பாடத்தை கத்துக்கோங்க. டைனோசர் ஏன் அழிஞ்சு போனாங்க, ஏன் நஷ்டம் வந்துச்சு, ஏன் நகரங்கள் சில நகரங்கள் அழிஞ்சு போச்சு, ஹைட்ராலஜிக்கலி எப்படி ஒரு தப்பு பண்ணாங்க, விவசாயத்துல என்ன தப்பு பண்ணாங்க, எப்படி வேற ஆதிக்க சக்திகள் வந்து உன்னை வந்து ஆக்கிரமிச்சுட்டு உன்னை ஒழிச்சு கட்டினாங்களோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இதுக்கு முன்பு ஃபியூச்சருக்கு நம்ம அழியாமே பாத்துக்கணும். நீ பக்காவா அழியறதுக்கு வழி பண்ற, இந்த சமூகத்தை கெடுத்து குட்டிச்சோறாக்க வழி பண்ற. படிக்காத, கையில கத்தி எடுத்துக்கோ, ஒரு காவி துண்டை போட்டுக்கோ, மாஸ்க் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடு, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பண்ணிட்டே இரு, போதும், மாட்டு சாணத்தை சாப்பிடு, நல்லா ஆரோக்கியமா இருப்ப. என்ன இதெல்லாம்? What is all this? So boss, நிறைய திருத்த வேண்டியது இருக்கு. திருந்தினாங்கன்னா நல்லது. ஆனா ஹோப் ரொம்ப கம்மியா தான் தெரியுது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.